என்ன மேடம், எவ்வளோ ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க என்று ஒரு மாதிரி கோணல் சிரிப்புடன் கூறினான் நரேந்திரன். அதை பார்த்து சந்தனாவிற்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் நேற்று ஜீவாவை ஆள் வச்சு அடிச்சிங்களா? வெளிரி போன முகத்துடன் அவள் கேட்க, ஹோ, அந்த விஷயமே உங்களுக்கு இப்போதான் தெரியுமா? அதை கேட்டு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினச்சேன். பின்ன மேடம், உங்களை அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அங்கே வந்து என் பிளானெல்லாம் மொத்தமாக ஸ்பாயில் பண்ணி விட்டா எப்படி என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும்? அதனால தான் பசங்க கூட்டிகிட்டு போய் ரெண்டு தட்டு தட்டி விட்டேன். அவன் அலட்சியமாக பேச சந்தனாவின் முகம் பேய் அறைந்தது போல மாறியது. ஏன் இப்படி பண்ணீங்க நரேந்திரன்? நீங்கள் அடித்ததில் அவர் கோமாவுக்கு போயிட்டாரு என்று சந்தனா கவலையுடன் கேட்க, அப்போ அந்த நாய் இன்னும் சாகலையா என்ற நரேந்திரனின் கொடூரமான பதிலில் சந்தனாவிற்கு இதயமே நின்று விடுவது போல இருந்தது. நீங்கள் என்ன பேசுறீங்க? ஒரு உயிர் உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சா? நீங்கள் சரியில்லைன்னு ஜீவா சொன்னது கரெக்டு தான். நான் தான் தெரியாமல் உங்க கூட வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சொன்ன சந்தனா நடப்பதை நிறுத்தி வந்த வழியே திரும்பிச் செல்ல முயற்சித்தாள். சாரி டார்லிங், இது ஒன்வே, இங்கே வர மட்டும்தான் முடியும். திரும்ப போகணும்னா அதுக்கு நான் மனசு வைக்கணும் சொன்ன நரேந்திரன் தன்னுடைய மூக்கை கர்ச்சீஃப் வைத்து மூடிக்கொண்டு அவளுடைய முகத்தில் ஒரு ஸ்ப்ரேயை அடித்தான். திரும்பவும் சந்தனாவிற்கு விழிப்பு வந்தபோது அவள் ஒரு ஹோட்டல் ரூமில் இருந்தாள். மெதுவாக கண் விழித்து பார்த்தவள் அவள் படுத்திருந்த பெட்டுக்கு பக்கத்தில் கிடந்த சோஃபாவில் இரண்டு பேர் உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள். அதில் ஒன்று நரேந்திரன், இன்னொன்று யார் என்று அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. நீ கேட்ட மாதிரியே நான் இவளை உனக்காக கொண்டு வந்துட்டேன். இப்போவாவது எனக்கு அந்த பவர்ஃபுல்லான டேப்லெட்டை தா என்று நரேந்திரன் அந்த புதியவனிடம் கை நீட்டி கொண்டிருக்க சந்தனாவிற்கு எதுவுமே புரியவில்லை. உடனடியாக கண்களை திறக்காமல் மனதை ஒருமுகப்படுத்தி நேற்று இரவிலிருந்து நடந்தது எல்லாவற்றையும் நினைவுக்கு கொண்டு வந்தாள். ஜீவாவிடமும் திவ்யாவிடமும் சண்டை போட்டுக்கொண்டு வெளியே வந்த சந்தனா அடுத்த நாள் எப்போதும் போல டிவி ஸ்டேஷனுக்கு சென்று விட்டாள். அவள் வேலை முடிந்து வெளியே வரும்போது அவளுக்காக காத்திருந்த நரேந்திரன் அவளை பார்த்ததும் முகத்தை பரிதாபமாக வைத்து கொண்டான். என்ன நரேந்திரன், இந்த நேரத்தில் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சந்தனா ஆச்சரியத்துடன் கேட்க, இல்லை மேடம், நேற்று நடந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் உங்களை எவ்வளோ ஆசையாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்னு தெரியுமா? அது நடக்காதனால நைட்டு என்னால் தூங்க கூட முடியல. அதான் இன்றைக்கி உங்களை வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ப்ளீஸ் என் கூட வருவீங்களா என்று கெஞ்சுவது போல கேட்டவன் அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டு நின்றான். நேற்று ஜீவாதான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்ததாக நினைத்த சந்தனாவும் நரேந்திரனுக்காக பரிதாபப்பட்டு அவனுடன் வர ஒத்துக்கொண்டாள். அவளை நேராக இந்த ஹோட்டலுக்கு அழைத்து வந்தவன் இதன் டாப் ஃப்ளோரான மொட்டை மாடியில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருப்பதாக கூறினான். அது ஏற்கனவே சந்தனாவுக்கும் தெரியும் என்பதால் அவனை சந்தேகப்பட தோன்றாமல் கூட வந்தாள். அந்த ரெஸ்டாரண்ட் செல்வதற்கான வராண்டாவில் நடக்கத் தொடங்கிய போதுதான் ஹரீஷ் ஃபோன் செய்தான். அதன் பிறகு நடந்ததெல்லாம் ஒவ்வொன்றாக மனதில் ஓட சந்தனாவுடைய கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வழிந்தது. அவளால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை.
நேற்று இதற்கு பயந்துதான் ஜீவா அவளை காப்பாற்ற நினைத்தான். கடைசியில் இப்போது அவளுக்காக அடிவாங்கி கோமாவில் இருக்கிறான். அதை நினைத்த சந்தனா தனக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று யோசித்து மனதிற்குள்ளேயே அழுதாள். அதற்குள் அவர்கள் இருவரும் ஏதோ பேசிக்கொள்ள சந்தனாவின் கவனம் அவர்கள் பக்கம் திரும்பியது. இவளை எப்படி இங்கே கொண்டு வந்த? இவ ஏதோ பெரிய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுன்னு சொன்னாங்க. அந்த புதியவன் ஆச்சரியத்துடன் கேட்க நரேந்திரன் கொடூரமாகச் சிரித்தான். இந்த நரேந்திரன் மனசு வச்சா நடக்காதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? இவளை ஃபர்ஸ்ட் டைம் டிவியில் பார்க்கும்போதே எப்படியாவது தட்டி தூக்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பணத்துக்கு மடிவாளான்னு தெரியறதுக்காக லைட்டாக நூல் விட்டு பார்த்தேன். ஆனால் நான் வாங்கி கொடுத்த காஸ்ட்லி கிஃப்டெல்லாம் பார்த்து அவள் பெருசாக எந்த ரியாக்ஷனும் காட்டலை. விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சது இவளே ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவதான்னு. சொந்தமாக பிஸ்னஸ் நடத்தி அதில் நஷ்டமானதுனால டிவி ஷோ நடத்த வந்திருக்கா. அப்படி பார்த்தாலும் ஃபேமிலி பேக்ரவுண்டு இன்னுமே நல்லா தான் இருக்குது. பத்தாவதுக்கு புருஷன் கூட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருப்பா போல. அதை எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டேன் என்று நரேந்திரன் ஏதோ சாதனை செய்தது போல சொல்லிக்கொண்டே போக சந்தனா தான் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டாள். அட பாவி, அப்போ நேற்று நீ என் ஜூஸில் ஏதோ கலக்கிறேன்னு ஜீவா சொன்னது உண்மையாக தான் இருக்கணும். என்னை காப்பாற்றணும்னு நினச்ச அவரை போய் தப்பாக பேசிட்டேன். பெட்டிலிருந்து இறங்கிய சந்தனா கோபமாக கத்தினாள். அவளை அலட்சியமாக திரும்பி பார்த்த நரேந்திரன், ஆமாம், அவன் மட்டும் பார்க்காம இருந்திருந்தா நேத்தே உன்னை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு சத்தமாக சிரித்தான். நீயே ஒரு பெரிய பணக்காரன் தானே, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், எதுக்காக இப்படி கேவலமாக நடந்துக்கிற? அதுவும் இவன்கிட்ட என்ன விலை பேசுகிற, உனக்கு வெக்கமா இல்லை? சந்தனா தாங்க முடியாத ஆத்திரத்துடன் கேட்டாள். நான் என்ன பணத்துக்காக உன்னை விலை பேசுகிறேன்னு நினச்சியா? யாருக்கு வேணும் பணம்? அது என்கிட்டயே கோடி கோடியாக கொட்டி கிடக்குது. இவன் என்னோட ஃப்ரெண்ட், ஒரு டாக்டர். இவன் சில பவர்ஃபுல்லான டேப்லெட்ஸை விற்கிறான். எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், எனக்கு ஒரு டேப்லெட்டை கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கு பதிலாக என் ஃபோனில் இருந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான். நான் வேறு என்ன செய்யணும் சொல்லு? அப்போ தான் எனக்கு நான் ஆசைப்பட்ட டேப்லெட் கிடைக்கும். அதுக்காக நீ என்ன கேட்டாலும் தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்ன டீல் ஓகேவா என்று நரேந்திரன் சொன்னதை கேட்டு சந்தனாவிற்கு அருவருப்பாக இருந்தது. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ச்சே, உன்னை போய் ஃப்ரெண்டு நம்பினேன் பாரு. ஒழுங்கு மரியாதை என்னை வெளியில விடு, இல்லை நடக்கிறதே வேற என்று விரல் நீட்டி எச்சரித்தவள் அந்த ரூம் கதவை திறக்க முயற்சித்தாள். அதை பார்த்து கலகலவென்று சிரித்த நரேந்திரன், என்ன டார்லிங், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கெட்ச் போட்டு உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கேன், அவ்வளோ ஈஸியாக விட்டுருவனா? நாளைக்கு நீ இதை வெளியவே போய் சொன்னாலும் யார் உன்னை நம்புவா? முதல்ல உன்னோட ஹஸ்பண்ட் நம்புவானா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட எப்படி பேசினேன்னு ஞாபகம் இருக்கா? இதுக்கப்புறம் உன் கூட வாழ அவன் ரெடியாக இருப்பான்னு நினைக்கிற? நோவே. அதனால் பேசாமல் எங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற வழியை பாரு, இதில் தான் எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கு என்று நரேந்திரன் கூற சந்தனாவிற்கு தன்னுடைய முழு தவறும் புரிந்தது. அப்போதுதான் எவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று புரிந்தவள் ஹரீஷிடம் தான் இருக்கும் இடத்தை சொல்லாதது எவ்வளவு முட்டாள்தனம் என்று நினைத்து வருந்தினாள். அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் அவள் முழிக்க அந்த நரேந்திரனின் நண்பனோ சந்தனாவை நோக்கி வந்தான்.
அப்போது படாரென்று அந்த ரூமின் கதவு உடைந்து விழ அங்கு ஹரீஷ் சிங்கம் போல நின்று கொண்டிருந்தான். ஏய், யார் நீ? எப்படி இந்த கதவை உடைச்ச? நரேந்திரன் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றான். ஹரீஷ் வந்த வேகத்தில் அவனுடைய வயிற்றில் ஒரு எத்து விட பின்னால் இருந்த சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். ஹரி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்த சந்தனா அவன் பார்த்த தீ பார்வையில் அந்த இடத்திலேயே அசையாது நின்றாள். ஹரிஷுக்கு பின்னால் இன்னும் பத்து பதினைந்து பேர் உள்ளே வந்தனர். அவர்கள் எல்லோருமே மிரியட்ஸ் கேங்கை சேர்ந்தவர்கள். நரேந்திரன் அடியாட்கள் வைத்து ஜீவாவை அடித்து போட்டதால் தன்னுடைய பலம் என்ன என்பதை காண்பிக்க வரும்போதே தனக்கு கீழே பணிபுரிந்த மிரியட்ஸ் கேங்கை சேர்ந்த சிலரை அழைத்து வந்திருந்தான் ஹரீஷ். உள்ளே வந்தவுடன் நரேந்திரனின் நண்பனான அந்த டாக்டரை பிடித்து அடித்தவர்கள் அங்கிருந்த சேரில் அவனை கட்டி வைத்தனர். மறுபக்கம் ஹரீஷ் அந்த நரேந்திரனை போட்டு வெளுத்த வேகத்தை பார்த்து அவர்களே ஒரு நிமிடம் மிரண்டு விட்டார்கள். வெளியில் பார்ப்பதற்கு அமைதியாக இருக்கும் ஹரீஷுக்குள் இப்படி ஒரு மிருகத்தனம் இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஹரீஷ் இன்னும் கொஞ்ச நேரம் அடித்திருந்தால் நிச்சயம் அவன் செத்திருப்பான். அதற்குள் அவர்களில் சிலர் ஹரீஷை பிடித்து ஆஸ்வாசப்படுத்தி அமர வைத்தார்கள். அப்போதும் ஆத்திரம் தாழாமல் நரேந்திரனை ஓங்கி அறைந்த ஹரீஷ், என்ன தைரியம் இருந்தா என் நண்பன் மேல கை வச்சிருப்ப என்று அவனுடைய கையை மிதித்தான். நரேந்திரன் வலி தாங்க முடியாமல் கதற, இப்படிதானே என் ஜீவாவுக்கும் வலிச்சிருக்கும் கூறியபடி ஷூ காலால் இன்னும் நன்றாக அழுத்தினான். நீ ஏதோ பெரிய இவன்னு சொன்னாங்க, நீ யார் அவனா இருந்துருப்போ, ஆனால் நான் யாருன்னு உனக்கு முழுசா தெரியாது. ஒழுங்கா நீ உங்க அப்பா எல்லாரும் வந்து என் நண்பன்கிட்டையும் அவனோட குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அவங்களா பார்த்து உன்னை மன்னிச்சு விட்டாங்கன்னா நீ தப்பிச்ச. அப்புறம் மறக்காம அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, ஏன்னா என்னோட ஜீவாவுக்கு பழையபடி சரியான மட்டும்தான் நீ உயிரோடு இருக்க முடியும் என்று சொன்ன ஹரீஷின் முகத்தில் கொலை வெறி அப்பட்டமாக தெரிந்தது. நிச்சயம் அவன் சொன்னதை செய்வான் என்று அந்த அறையில் இருந்தவர்கள் உணர்ந்தனர். நான் யாருன்னு தெரியாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நரேந்திரன் அடிபட்ட வலியுடன் முணங்க. அவ்வளோதானே, தெரிஞ்சுக்கிட்டா போது, முதல்ல உன்னோட அப்பாவுக்கு ஃபோன் போடு என்றான் ஹரீஷ். நரேந்திரன் எழுந்திருக்க கூட முடியாமல் கிடக்க அவனுடைய ஃபோனை எடுத்து நரேந்திரனின் முகத்தில் நேராக காட்டி அன்லாக் செய்த ஹரீஷ் அவனுடைய அப்பாவின் நம்பரை தேடி எடுத்தான். அந்த பக்கம் அவர் ஃபோனை எடுத்தவுடன், இப்படிதான் ஒரு உருப்படாத பையனை பெத்து ஊர்மையை விடுவீங்களா என்று ஹரீஷ் கோபமாக கேட்க, ஹலோ, யார் நீங்க? எதுக்காக என் பையனோட போன்ல இருந்து பேசுறீங்க? அவ எங்க? நரேந்திரனின் அப்பா அந்த பக்கம் பதறினார். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரீஷ், உங்க பையனுக்கு சாதாரண பொண்ணெல்லாம் பிடிக்காதான், அடுத்தவனோட பொண்டாட்டி தான் வேணுமா? அவன் என்னெல்லாம் கேப் மாரித்தனம் பண்றான்னு இத்தனை நாளாக உங்களுக்கு தெரியாமலா இருந்திருக்கும். நீங்கள் தானே ஒவ்வொரு தடவையும் அவனை ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றிருப்பீங்க. ஆனால் இந்த தடவை அது நடக்காது. ஏன்னா அவன் அடித்தது என்னோட நண்பனை, தொட நினைச்சது இந்த ஹரீஷோட பொண்டாட்டிய என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த கட்டையால் நரேந்திரனின் காலை அடித்து உடைத்தான். அப்பா எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்கப்பா. நரேந்திரனின் வலி தாங்க முடியாமல் கதறும் சத்தம் ஃபோன் ஸ்பீக்கர் வழியாக அவனுடைய தந்தைக்கு கேட்க அந்த பக்கம் அவர் பயந்து போனார். இங்க பாருங்க சார், நீங்க யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு என் பையனை மட்டும் விட்டுருங்க என்று அவர் கெஞ்ச, யாருக்கு வேணும் உன் பணம்? அது இருக்கிறதுனால தானே உன் பையன் இந்த ஆட்டம் ஆடுறான் என்றான் ஹரீஷ். இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நீங்க சந்திக்க போற பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். கெஞ்சுவதை கைவிட்டு விட்டு நரேந்திரனின் அப்பா மிரட்ட, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளுன்னு நினச்சியா என்ன? நாளை காலையில் உங்கள் பையன் கூவத்தில் கிடக்கிறான்னு நியூஸில் வரும், வந்து அள்ளிட்டு போங்க. அப்புறம் அதுக்கப்புறமா அவன் உயிரோடு இருந்தா இனிமேலாவது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாமல் பார்த்துக்கோங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது சொன்ன ஹரீஷ் ஃபோனை கட் செய்து தூக்கி எறிந்தான். அதன் பிறகு மிரியட்ஸ் ஆட்களை திரும்பி பார்த்தவன், காரில் போகும்போது இவனுங்களை தூக்கி ஏதாவது ஒரு ரோட்டோரத்தில் போட்டுருங்க என்று உத்தரவிட்டான். ஹரீஷ் சொன்னது போலவே அவர்கள் அந்த டாக்டரையும் நரேந்திரனையும் தூக்கி கொண்டு போக சந்தனா தன் கண்முன் நடப்பதை நம்ப முடியாமல் நின்றாள். தான் அட்ரஸ் சொல்லாமலேயே ஹரீஷ் சரியான நேரத்தில் எப்படி அங்கு வந்தான் என்று அவளுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஆனால் அவளுக்கு தெரியாத விஷயம், தன்னை காரணமாக வைத்து சந்தனாவிற்கு ஆபத்து வரலாம் என்று யோசித்த ஹரீஷ் அவளுடைய போனில் ஜிபிஎஸ் டிராக்கரை செட் செய்து வைத்திருந்தான். அதோடு சந்தனாவிடமிருந்து போனை பிடுங்கிய நரேந்திரன் அவசரத்தில் போனை சரியாக கட் செய்யாமல் விட்டிருந்தான். அதனால் அவர்கள் பேசிய எல்லாவற்றையும் ஹரீஷ் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். எல்லோரும் சென்ற பிறகு சந்தனாவை ஆழமாக ஒரு பார்வை பார்த்த ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். அவன் பார்வையில் தெரிந்த அர்த்தத்தில் சில நிமிடங்கள் பிரம்மை பிடித்தது போல நின்ற சந்தனா அவன் ரூமை விட்டு வெளியேறியதை அறிந்த பிறகுதான் சுயநினைவுக்கே வந்தாள். அதன் பிறகு அவள் வேகமாக வெளியே ஓடிவர ஹரீஷோ அதற்குள் கார் பார்க்கிங்க்கு போயிருந்தான். காரை ஸ்டார்ட் செய்த ஹரீஷ் குறுக்கே கை நீட்டியபடி ஓடி வந்த சந்தனாவை பார்த்து சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். எங்கே அவன் விட்டுவிட்டு போய் விடுவானோ என்ற பயத்தில் அவசரமாக கார் கதவை திறந்து உள்ளே ஏறி உட்கார்ந்தாள் சந்தனா.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.